தித்திக்க பேசி தித்திக்க பேசி கசப்பு உள்ளே காட்டும் திருட்டு பேச்சன்று, திருட்டு பேச்சன்று. தித்திக்க பேசி தித்திக்க பேசி கசப்பு உள்ளே காட்டும் திருட்டு பேச்சன்று, திருட்டு பேச்சன்று. நும் திருவுள்ளம் அறியும், நும் திருவுள்ளம் அறியும், திருவுள்ளம் அறியும். எத்திக்கும் அரிய என் உடல் பொருள் ஆவி என்பவை மூன்றும் உள்ளன்பொடு கொடுத்தேன், உள்ளன்பொடு கொடுத்தேன், உள்ளன்பொடு கொடுத்தேன். எத்திக்கும் அரிய எத்திக்கும் அரிய என் உடல் பொருள் ஆவி என்பவை மூன்றும் உள்ளன்பொடு கொடுத்தேன், உள்ளன்பொடு கொடுத்தேன், உள்ளன்பொடு கொடுத்தேன். சித்திக்கும் மூலத்தை தெளிவித்து என் உள்ளே திருநடம் செய்கின்ற தேவரீர் தாமே, திருநடம் செய்கின்ற தேவரீர் தாமே. சித்திக்கும் மூலத்தை தெளிவித்து என் உள்ளே திருநடம் செய்கின்ற தேவரீர் தாமே, திருநடம் செய்கின்ற தேவரீர் தாமே, திருநடம் செய்கின்ற தேவரீர் தாமே, திருநடம் செய்கின்ற தேவரீர் தாமே. உள்ளமறியும் உள்ளமறியும் திருட்டு பேச்சன்று நும் திருவுள்ளம் அறியும். என் உடல் பொருள் ஆவி என்பவை மூன்றும் உள்ளன்பொடு கொடுத்தேன். சித்திக்கும் மூலத்தை தெளிவித்து என் உள்ளே திருநடம் செய்கின்ற தேவரீர் தாமே. இத்திக்கில் எப்படியேனும் செய்கிற்பீர், இத்திக்கில் எப்படியேனும் செய்கிற்பீர். என்னை பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே, என்னை பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே, என்னை பள்ளி எழுப்பி மெய் இன்பம் தந்தீரே.
புன்மார்க்கத்துள்ளும் புறத்தும் வேறாகி புன்மார்க்கத்துள்ளும் புறத்தும் வேறாகி புகன்ற சொல் அன்று. புன்மார்க்கத்துள்ளும் புறத்தும் வேறாகி புகன்ற சொல் அன்று நும் பொன்னடி கண்ட நும் பொன்னடி கண்ட சன்மார்க்கச் சங்கத்து சாதுக்கள் காணச் சத்தியம் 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 சொன்னேன். சத்தியம் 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 சொன்னேன். சத்தியம் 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 சொன்னேன். நானா ஆ நானா ஏ சன்மார்க்கச் சங்கத்துச் சாதுக்கள் காண சன்மார்க்கச் சங்கத்து சாதுக்கள் காண சத்தியம் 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 சொன்னேன். புன்மார்க்கத்துள்ளும் புறத்தும் வேறாகி புகன்ற சொல் அன்று புகன்ற சொல் அன்று நும் பொன்னடி கண்ட சன்மார்க்கச் சங்கத்துச் சாதுக்கள் காண சத்தியம் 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 சொன்னேன். சத்தியம் சொன்னேன். சத்தியம் சொன்னேன். சத்தியம் சொன்னேன். தன்மார்க்கத்து என் உடலாதியை தன்மார்க்கத்து என் உடல் ஆதியை நுமக்கே தந்தனன் திருவருள் சந்நிதி முன்னே தந்தனன் திருவருள் சந்நிதி முன்னே தந்தனன் திருவருள் சந்நிதி முன்னே தந்தனன். சத்தியம் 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 சொன்னேன். தன்மார்க்கத்து என் உடலாதியை நுமக்கே தந்தனன் திருவருள் சந்நிதி முன்னே என் மார்க்கத்து எப்படியேனும் செய்கிற்பீர்.
என் மார்க்கத்து எப்படியேனும் செய்கிற்பீர். என்னை பள்ளி எழுப்பி மெய் இன்பம் தந்தீரே. என் மார்க்கத்து எப்படியேனும் செய்கிற்பீர். என்னை பள்ளி எழுப்பி மெய் இன்பம் தந்தீரே. என்னை பள்ளி எழுப்பி மெய் இன்பம் தந்தீரே. மெய் இன்பம் தந்தீரே. ந என் மார்க்கத்தெப்படியேனும் செய்கிற்பீர். என் மார்க்கத்தெப்படியேனும் செய்கிற்பீர். என்னை பள்ளி எழுப்பிமை இன்பம் தந்தீரே. என்னை பள்ளி எழுப்பிமை இன்பம் தந்தீரே. என் மார்க்கத்து எப்படியேனும் செய்கிற்பீர். என்னை பள்ளி எழுப்பிமை இன்பம் தந்தீரே. இன்பம் தந்தீரே. இன்பம் தந்தீரே. இன்பம் தந்தீரே. இச்சை வேறில்லை இங்கு என் கருத்தெல்லாம் என்னுள் அமர்ந்து அறிந்தே இருக்கின்றீர். இச்சை வேறு இல்லை, இச்சை வேறு இல்லை, இச்சை வேறு இல்லை. இங்கு என் கருத்தெல்லாம் என்னுள் அமர்ந்து அறிந்தே இருக்கின்றீர். என்னுள் அமர்ந்து அறிந்தே இருக்கின்றீர். என்னுள் அமர்ந்து அறிந்தே இருக்கின்றீர். விச்சையெல்லாம் வல்ல, விச்சையெல்லாம் வல்ல விச்சையெல்லாம் வல்ல நும் திருச்சமுக விண்ணப்பம் நும் திருச்சமுக விண்ணப்பம் நும் திருச்சமுக விண்ணப்பம் என் உடல் ஆதியை நுமக்கே நிச்சலும் தந்தனன். என் உடலாதியை என் உடலாதியை நுமக்கே நிச்சலும் தந்தனன். என் வசமின்றி நிச்சலும் தந்தனன். என் வசம் இன்றி நின்றனன். என் வசம் இன்றி நின்றனன். என் தன்னை நீர் செய்வதெல்லாம் என் தன்னை நீர் செய்வதெல்லாம் எச்செயலாயினும் செய்து கொள்கிற்பீர். நீர் செய்வது எல்லாம் என் தன்னை எச்செயலாயினும் செய்து கொள்கிற்பீர். என்னை பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே. என்னை பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே. எச்செயலாயினும் செய்து கொள்கிற்பீர். எச்செயலாயினும் செய்து கொள்கிற்பீர். என்னை பள்ளி எழுப்பிமை இன்பம் தந்தீரே. என்னை பள்ளி எழுப்பிமை இன்பம் தந்தீரே. எச்செயலாயினும் செய்து கொள்கிற்பீர். என்னை பள்ளி எழுப்பிமை இன்பம் தந்தீரே. இன்பம் தந்தீரே. இன்பம் தந்தீரே.